Hi, welcome to AS studies and civil tech. இந்த வீடியோவில் ஒரு சதுரத்துக்கு PCC காங்கிரீட் போட மொத்தமாக என்ன செலவாகும், லேபர் ப்ளஸ் மெட்டீரியல். ஒரு சதுரம்னா 10 அடிக்கு 10 அடி, இதுதான் ஒரு சதுரம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து 2 டைமென்ஷன், இது 3 டைமென்ஷனில் இதுதான் ஒரு சதுரம் அப்படிங்கிறது. இந்த ஒரு சதுரத்துக்கு என்ன காஸ்ட் நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் பிளெயின் சிமெண்ட் காங்கிரீட் போடுறதுக்கு அப்படின்னு பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வால்யூம் கண்டுபிடிக்கணும். அதாவது எவ்வளோ காங்கிரீட் தேவை அப்படிங்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது நீளம் 10 அடி, அகலம் 10 அடி, 4 இன்ச்சு கனத்துக்கு காங்கிரீட்டு. அந்த 4 இன்ச்சு அடிக்கு மாற்றினா 0.33. சரிங்களா? இப்போ இதோட வால்யூம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 33.33 CFT. இதுதான் நமக்கு தேவையான காங்கிரீட்டினுடைய அளவு. இதில் இந்தியன் ஸ்டாண்டர்ட் ஒரு ட்ரை வால்யூம் ஃபேக்டர் 1.54. இந்த நம்பரை இந்த 33.3 கூட பெருக்கும் பொழுது 51.33 கன அடி காங்கிரீட்டு ட்ரை வால்யூம் நமக்கு தேவை. ஆக்சுவலாக இந்த 33ங்கிறது வெட் வால்யூம். வெட் வால்யூம்னா ஈர நிலையில் இருக்கும்போது 33 CFTனா உலர்ந்த நிலையில் அதனோட வால்யூம் வந்து 51.33 CFT. அதனால தான் இந்த 1.5னால நம்ம என்ன பண்ணுறோம், பெருக்கிறோம். ஓகே, இப்போ நமக்கு எவ்வளோ ட்ரை வால்யூம் தேவைன்னா 51.333 CFT தேவை. நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்பர் 2ல் என்ன ரேஷியோ யூஸ் பண்ண போகிறோம், 1 4 8. இந்த ரேஷியோ தான் நம்ம ஃப்ளோருக்கு 4 இன்ச்சு கணத்துக்கு போட போகிறோம். ஓகே, அதனுடைய கூடுதல் என்ன, 4 1 5 8 5 13. இதுதான் இந்த ரேஷியோனுடைய கூடுதல். அடுத்தது quantities of cement, sand, water. அதாவது சிமெண்ட் எவ்வளோ தேவை, சாண்டு, ஜல்லி 40 mm ஜல்லி, இதெல்லாம் எவ்வளோ தேவைன்னு இந்த ஸ்டெப்பு. எப்படின்னா சிமெண்ட் குவான்டிட்டி 1/13, அதாவது 13 பங்குல ஒரு பங்கு சிமெண்ட்டு, அதுதான் 1/13 இன்ட்டு ட்ரை வால்யூம். என்ன ட்ரை வால்யூம்னா 51. நமக்கு என்ன ட்ரை வால்யூம் டோட்டல் வால்யூம் கண்டுபிடிச்சோமோ அதுதான் ட்ரை வால்யூம். அந்த ட்ரை வால்யூம் தான் இந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணுறோம். அப்போது 1/13 இன்ட்டு ட்ரை வால்யூம் 51.33 போட்டால் 3.95 CFT. மணலுக்கு 4/13 இன்ட்டு 51.33 போட்டால் 15.79. இங்கே 8/13 இன்ட்டு இந்த ட்ரை வால்யூம் போட்டால் 31.59. இது எல்லாமே கன அடி சிஎஃப்டியில் கிடச்சிருக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு CFT cement வந்து 40 கிலோ அப்ராக்சிமேட்டாக, ஒரு CFT sand 45 kilo, ஒரு CFT ஜல்லி 46 கிலோ. ஸோ இந்த ஃப்ராக்ஷனும் இருக்குது, பார்த்துக்குங்க. ஸோ ஒரு சதுரத்துக்கு நம்ம இந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணும் பொழுது அதனுடைய மொத்த வெயிட் என்னென்னா 2.35 டன்னு, 2352 கிலோ. சிமெண்ட்டினுடைய வெயிட்டு 161. இந்த CFT ஒரு CFTக்கு 40ன்னா 3.9 CFTக்கு 161 கிலோ. அந்த மாதிரி சேண்டுக்கு இத்தனை CFT தேவை நமக்கு. ஒரு CFT 45.3ன்னா மொத்தமாக நமக்கு 715 கிலோ சேண்டுடைய வெயிட் வரும். அதே மாதிரி தான் ஜல்லிக்கும். ஸோ மொத்தமாக பார்க்கும்பொழுது இந்த வெயிட்டினுடைய கூடுதல் வந்து 2352 கிலோ. சரிங்களா? ஒரு சதுரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுற ட்ரை இன்க்ரீடியன்ஸோடைய வெயிட் 2352 கிலோ. நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப்பில் தண்ணி எவ்வளோ தேவை நமக்கு? வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ அப்படின்னா என்ன ரேஷியோ தண்ணி சேர்க்கணுன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் ரூல் இருக்குது. அதன்படி நாம் வந்து 0.5 ரேஷியோ எடுத்துக்கிறோம். இதில் சிமெண்ட்டினுடைய வெயிட் எவ்வளோ? 161 கிலோவுக்கு 0.5 ரேஷியோ. இதை மல்டிபிள் பண்ணுனா 80.51 கிலோ, சாரி 80.51 லிட்டரு தண்ணி நமக்கு தேவை. சரிங்களா? அடுத்தது ஸ்டெப் நம்பர் 4, ரேட் அனலைசிஸ். அதாவது 3.95 CFT cement 161 kilo, ஒரு மூட்டை 50 கிலோன்னா நமக்கு 3.22 பேக்கு தேவை. 50 இந்த 161 வகுத்தோம்னா 3.22 மூட்டை தேவை. CFT அப்படியே சேமாக எடுத்துக்கலாம். ஜல்லியவும் அதே தான், 31.59 CFT, தண்ணி அதே தான். இப்போது ஒரு மூட்டை 330 ரூபா இன்னைய ரேட் அப்படின்னா மொத்தமாக 1062 ரூபா. மணல் 55 ரூபா எம்சாண்டு. அப்போ 15 CFTக்கும் 868. ஜல்லிக்கு பாருங்கள் 30 ரூபா ஒரு CFT. ஒரு CFT 30 ரூபா. அதாவது ஒரு யூனிட்டு 3000 ரூபா அப்படின்னா ஒரு CFT 30 ரூபா. ஒரு யூனிட்டுங்கிறது 100 CFT. சரிங்களா? அப்படி பார்க்குறோம். இதில் வந்து 947 ரூபா ஜல்லிக்கு. தண்ணி வந்து மேக்சிமம் சைட்டில் அவைலபிள் இருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு 5 ரூபா போட்டுக்கிட்டா 80 லிட்டருக்கு ஒரு 400 ரூபா. ஸோ மொத்தமாக 3281 ரூபா மெட்டீரியல் காஸ்ட். இதில் ஒரு 15% ஆட் பண்ணிக்கங்க.
என்ன பர்பஸ்னால், இது வந்து மெட்டீரியல்லாம் தானாக இடத்துக்கு வந்துடாது, அரேஞ்ச் பண்ணணும், மெனக்கிடணும். அதுக்கு டூல்ஸு, எக்யூப்மெண்ட்ஸு, டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரி சில பல விஷயங்கள்லாம் இருக்குது. இத்தனை ஸ்டிப்பு இத்தனை இன்ச்செல்லாம் போடணும், இதெல்லாம் சூப்பர்வைசிங் பண்ணணும், அப்படி இப்படின்னு வரும்பொழுது ஒரு 15% எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டால் டோட்டலாக 3773 ரூபா பொருள் செலவு. அடுத்தது பாருங்கள், லேபர். லேபர் வந்து ஒரு சிஎஃப்டிக்கு 36 ரூபா. ஒரு சதுரடிக்கு 12 ரூபான்னு போட்டு முன்னாங்க 12 அப்படிங்கும் பட்சத்தில் 3 12 36, 36 ரூபா ஒரு சிஎஃப்டிக்கு போடும்போது நம்மளுடைய குவான்டிட்டி 33.33 CFT. இது கூட இது பெருக்குன்னா 1200 ரூபா. இதுக்கும் ஒரு 15% போட்டுக்குங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா அடிஷ்னல், சரிங்களா? இது ப்ராஃபிட், டூல்ஸு, மிஷினரிஸு, ஒர்க்கு பார்த்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக ஒரு 15% அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 1380 ரூபா. ஸோ டோட்டலாக மெட்டீரியலுக்கும் லேபருக்கும் ஒரு சதுரத்துக்கு PCC காங்கிரீட் போட்டு முடிக்க 5153 ரூபாய் செலவு ஆகும். இது 2025 உள்ள நிலவரம். அதே நேரம் இதை நம்ம ஃபீட்டுக்கு எப்படி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்வெர்ட் பண்ணலாம். ஸ்கொயர் ஃபீட்டு கன்வெர்ட் பண்ணால் இப்போ ஒரு சதுரடி, ஒரு அடிக்கு ஒரு அடி, அது வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் காஸ்ட்டு 37 ரூபா, லேபர் காஸ்ட்டு 13.80, அதாவது 14 ரூபா கிட்ட. கன அடி அதான் ஆல்ரெடி பார்த்தோமே, கன அடிக்கு வந்து மெட்டீரியலுக்கு 113 ரூபா, லேபர் வந்து 41 ரூபா. எம் கியூப்பு, ஒரு எம் கியூப்புக்கு மெட்டீரியல் எவ்வளோ ரூபா? 3900, ஸோ கிட்டத்தட்ட 4000 ரூபா. லேபருக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1500 ரூபா. ஸோ இது எம் கியூப்புக்கு. ஸோ டோட்டலாக பார்க்கும்போது 5460. இது ஒரு எம் கியூப். ஆக்சுவலாக இதில் நம்ம கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, பிசிசியை பொறுத்த மட்டும் மெட்டீரியல் 73 ரூபான்னா லேபருக்கு 27 ரூபா ஸ்பெண்ட் பண்ண வேண்டும். இதுதான் இதனுடைய கன்க்ளூஷன். ஒரு சதுரத்துக்கு மொத்தமாக நமக்கு எவ்வளோ செலவு நம்ம இதில் பண்ணுறோம் அப்படின்னா 5153 ரூபா 91 காசு. சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் பார்க்கலாமா? என்ன விஷயம்? 4 இன்ச்சுக்குன்னா 5153 சொச்சம் வருது. ஒரு இன்ச்சுக்கு பார்ப்போமா? அப்படி ஒரு இன்ச்சு போடுவோம். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த ஒரு இன்ச்சுக்கு என்ன தேவைங்கிற அமௌண்ட் வரும். என்ன அமௌண்ட் வருது? 1288 ரூபாய். ஒரு இன்ச்சுக்கு 1288 ரூபாய் லேபர் மெட்டீரியல் சேர்த்து. ஒரு இன்ச்சுக்கு எவ்வளோன்னா 2 இன்ச்சுக்கு எவ்வளோ, 3 இன்ச்சுக்கு எவ்வளோ, 4 இன்ச்சுக்கு எவ்வளோ, 5 இன்ச்சுக்கு எவ்வளோன்னு 6 இன்ச்சுக்கு வரைக்கும் நம்ம ஒரு ஒரு இன்ச்சுக்காக நம்ம அதை அதுக்குரிய அமௌண்ட்டை கூட்டிக்கிட்டே போகும்போது எத்தனை இன்ச்சுக்கு வேணாலும் கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த லேபர் காஸ்ட்டோ மெட்டீரியல் காஸ்ட்டோ எல்லா ஏரியாவுக்கும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லா சூழ்நிலைக்கும் இது பொருந்தாது. ஒரு சதுரம் போடும்போது செலவு கொஞ்சம் கூட தான் போகும். ஒரு 10 சதுரமாக போடும்போது செலவு ஓவராலாக பார்க்கும்போது குறையும். அதுவே ஒரு 20 சதுரம் PCC போடும்பொழுது இன்னும் கொஞ்சம் செலவு குறையும். சரிங்களா? செலவு குறையும்னா எப்படின்னா லேபர் காஸ்ட்டு, மெட்டீரியல் காஸ்ட்டு வந்து எத்தனை சதுரம் ஏற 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 என்ன ஆகும், மெட்டீரியல் காஸ்ட்டு ஏறிக்கிட்டே தான் போகும். லேபர் காஸ்ட்டுங்கிறது கொஞ்சம் லிட்ரலாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ 2025 நிலவரப்படி 4 இன்ச்சில் இந்த 10க்கு 10 ஏரியாவுக்கு நம்ம PCC போடும் பொழுது என்ன ரேட்டு வருது? 5153 ரூபா 91 காசு. இதே போல் அனைத்து வேலைக்கும் carpentry work, electrical work, concrete, RCC, plastering, brick work எல்லாத்துக்கும் வீடியோ டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு பெட்டராக கொடுக்கலாம், டீட்டெயில்ஸ் எந்த அளவுக்கு பெட்டராக கொடுக்கலாம் அப்படிங்கிறது எங்களுக்கும் ஒரு உந்துதலாக இருக்கும். Thank you.